வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த இந்த குறிப்புகளை படிச்சு பார்த்தேன். சத்தியம் சொல்லணும்னா ஒரு நிமிஷம் தலை சுத்திடுச்சு. நாம காலங்காலமா ஆரோக்கியம்னு கொண்டாடுற இட்லி தோசை எல்லாம் ஒரு 2000 வருஷம் தவறா? இது என்ன புது கதையா இருக்கு? நம்மிடம் ஒரு யூடியூப் சேனலோட குறிப்புகளும் இறைச்சி பத்தின ஒரு கட்டுரையும் இருக்கு. இந்த ரெண்டு ஆதாரங்களையும் வச்சு உடல் நலம் பத்தின இந்த புரட்சிகரமான பார்வைய கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம்.
ஆமா, இது நம்ம வழக்கமா யோசிக்கிற விஷயங்களுக்கு முற்றிலும் எதிரான ஒரு கோணத்தை முன்வைக்குது. உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற சக்திய நம்ம உணவு பழக்கம் எப்படி தடுக்குதுங்கிறது தான் இதோட மையமான வாதம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்தின அந்த விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த குறிப்புகள்ல 2 நாளைக்கு ஒரு முறை டயாலிசிஸ் செய்ய வேண்டிய ஒருத்தர் இப்போ 10-12 நாளைக்கு ஒரு முறை போனாலே போதுங்கிற நிலைக்கு வந்திருக்காருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படி சாத்தியம்? மருத்துவ உலகத்தில் இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. அந்த உரையாடல் படி அவர் ஒரு 40 நாள் ஒரு குறிப்பிட்ட உணவு முறையை கடைபிடிச்சிருக்காரு. அத அவங்க சளியற்ற உணவு, அதாவது மியூக்கஸ்லெஸ் டயட்னு சொல்றாங்க.
சளியற்ற உணவு.
ஆமா. இந்த உணவு முறையோட ஒரே நோக்கம் நம்ம இரைப்பைக்கு முழுமையான ஓய்வு கொடுக்கறது தான். அதுக்கு எந்த வேலையுமே கொடுக்காம பாத்துக்கிறது.
ஒரு நிமிஷம், சளியற்ற உணவுன்னா என்ன? நான் கேட்கறது என்னன்னா, நம்ம சாப்பிடுற இட்லி எப்படி உடம்புக்குள்ள போய் சளியா மாறுது? இந்த ஆதாரங்கள்ல இதுக்கு ஏதாவது அறிவியல் விளக்கம் இருக்கா? இல்ல இது ஒரு தத்துவ பார்வை மட்டும்தானா?
நல்ல கேள்வி. இந்த ஆதாரங்களின்படி பிசுபிசுப்பு தன்மையுள்ள எந்த ஒரு பொருளுமே உடல்ல சளிய உருவாக்கும். உதாரணமா, அரிசி மாவை தண்ணியில கரைச்சு கொதிக்க வச்சா ஒரு பச மாதிரி வரும் இல்லையா?
ஆமா, கஞ்சி மாதிரி.
அதே மாதிரி உடலுக்குள்ள போகும்போதும் அது ஒரு விதமான கழிவு பசைய, அதாவது சளிய உருவாக்குதுன்னு இவங்க சொல்றாங்க. பால், அரிசி, கோதுமை மாதிரி நாம வழக்கமா சாப்பிடுற பல பொருட்கள் இந்த வகையில சேரும். அதனால இந்த டயாலிசிஸ் நோயாளி இந்த மாதிரி பிசுபிசுப்பான உணவுகளை மொத்தமா தவிர்த்திருக்கார்.
அப்போ அவர் எதைத்தான் சாப்பிட்டாரு? வெறும் பட்டினியா? அது எப்படி அவருக்கு சக்தியை கொடுத்திருக்கோம்? இதுதான் எனக்கு புரியல.
இங்கதான் இந்த தத்துவத்தோட மிக முக்கியமான, அதே சமயம் விசித்திரமான வாதம் வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உண்மையான ஆற்றல் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து வர்றதே இல்ல.
என்னது, சாப்பாட்டுல இருந்து சக்தி வரலையா?
இல்லையா? அப்போ கீரை மாதிரி உணவுகள் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அது உடம்புக்கு சக்தியை கொடுக்கிற எரிபொருள் இல்ல, அது பெருங்குடலை சுத்தம் பண்ற ஒரு தொடப்பக்கட்டை மாதிரி தான் ஒரு உவமையோட விளக்குறாங்க.
தொடப்பக்கட்டையா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. அப்ப சக்தி எங்கிருந்து வருது?
போறீங்க, காத்துல இருந்தா உடம்பு சக்தி எடுத்துக்குமா?
இது ஏதோ யோகிகள் சித்தர்கள் சொல்ற மாதிரி இருக்கு. இதுக்கு ஏதாவது ஆதாரம் அந்த யூடியூப் சேனல்ல காட்டுறாங்களா? இல்ல இது ஒரு நம்பிக்கை அடிப்படையிலான வாதமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரங்கள்ல இதுக்கு நேரடியான அறிவியல் சோதனைகளை முன்வைக்கல. ஆனா அவங்க ஒரு தர்க்க ரீதியான கேள்வியை எழுப்புறாங்க.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
நாங்க இத்தனை நாள் பட்னி போட்டு உடம்ப சுத்தம் செய்றோம், உயிர் ஏன் போகல?
இதுதான் கேள்வி. இதுக்கு அவங்க சொல்ற பதில், உடல் தூய்மையா இருக்கும்போது அது ஒரு காந்த மாதிரி காத்துல இருக்கிற நைட்ரஜன், நியூட்ரான், எலக்ட்ரான் போன்ற அடிப்படை துகள்களை தனக்கு தேவையான ஆற்றலா மாட்டிக்குதுங்கிறது தான். வைஃபை மாதிரி காத்துல இருந்தே அது தனக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கும் திறன் படைச்சது. ஆனா தப்பான சாப்பாட்டை போட்டு உடம்ப டேட்டா பிளாக் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க.
அடடா, கேட்கவே வித்தியாசமா இருக்கு. அப்போ இந்த ஆதாரங்களின்படி நாம சாப்பிடுறது உடம்புக்கு பெட்ரோல் போடுற மாதிரி இல்ல, மாறா இன்ஜினை க்ளீன் பண்ற ஒரு சர்வீஸ் மாதிரி. அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. Food isn't fuel, it's maintenance. இதுதான் அவங்களோட அடிப்படை மந்திரம்.
சரி, இந்த டேட்டா பிளாக் பண்ற தப்பான சாப்பாடுன்னு இட்லி தோசைய சொல்றாங்க. இது ஏதோ இன்னைக்கு நேத்து வந்த பழக்கம் இல்லையே. நம்ம பாட்டி, அவங்க பாட்டின்னு பல தலைமுறையா சாப்பிடுறோம். இது எப்படி ஒரு 2000 வருஷம் தவறா இருக்க முடியும்?
ஆமா, இது ஒரு தனிநபர் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டு இல்ல, இது ஒரு கலாச்சார பிழைன்னு ஆணித்தரமா சொல்றாங்க. ஒரு உரையாடல்ல வர்ற உதாரணம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. 60 வயசு பெரியவர் ஒருத்தருக்கு 2 நாளா மலச்சிக்கல். காரணம் அவர் தினமும் இட்லி தோசை சாப்பிடுறதுதான்னு சொன்னதும் அவர் கோபத்துல இட்லி தோசை நல்ல உணவு, உன்ன போல முட்டாள் யாரும் இருக்க முடியாதுன்னு திட்டுறார்.
ஆமா, இது எனக்கு புரியுது. நம்ம வீடுகள்லயே காலையில இட்லி இல்லாம எப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்த்திருக்கோம்.
சரிதான்.
இந்த ஆதாரங்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த பழக்கம் தாய்மார்கள் வழியா குழந்தைகளுக்கு கடத்தப்படுதுன்னு சொல்லுது. பிறந்த குழந்தை அழுறதுக்கு காரணமே தாய்மார்கள் அவங்களுக்கு பிடிச்ச இட்லி காஃபியை ஊட்டுறது தான் சொல்றது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
நிச்சயமா. அந்த 60 வயசு பெரியவர் இட்லிய பத்தி கோவப்பட்டார்னு சொன்ன இல்லையா, அது எனக்கு என் சித்தப்பாவை ஞாபகம் படுத்துச்சு. அவர்கிட்ட போய் காஃபில சர்க்கரை போடாதீங்கன்னு சொன்னா நம்மள முறைச்சு பாப்பாரு. அந்த அளவுக்கு உணவு நம்ம கலாச்சாரத்துல நம்ம உணர்வுகள்ல ஊறி போயிருக்கு.
ஆமா ஆமா.
இத மாத்துறது ரொம்ப கடினம். அதனாலதான் இந்த கருத்தை மத்தவங்க கிட்ட எப்படி கொண்டு சேர்க்கணும்னு ஒரு வழியும் சொல்றாங்க.
அட, இது சூப்பர் ஐடியாவா இருக்கே. அடுத்தவங்கள தப்புன்னு சொல்லாம நானும் உன்ன மாதிரி தான் இருந்தேன், ஆனா இப்போ இதை மாத்திக்கிட்டேன்னு ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல உளவியல் உத்தி. இது வேலை செய்யுமான்னு தோணுது.
ஆமா, நேரடியா அழிவுற சொல்றத விட சொந்த அனுபவமா பகிரும்போது அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. இதோட ஒரு அமெரிக்க மருத்துவரோட மேற்கோளையும் இணைக்கிறாங்க. ஆரோக்கியத்தை விரும்புற ஒருத்தர் முதல்ல அவங்க சுவாசிக்கிற காற்றையும் குடிக்கிற தண்ணியையும் தான் கவனிக்கணும். அதுதான் முதல் உணவு. அதுக்கு பிறகுதான் மத்ததெல்லாம்.
ஓஹோ.
அவங்க பார்வையில் டோட்டல் ஹெல்த்துங்கிறது வெறும் உடல் நலம் மட்டும் இல்ல, அது உடல், மனம், ஆன்மா மூணும் சேர்ந்த ஒரு முழுமையான நிலை. மருந்து மாத்திரைகள் இந்த முழுமைய தராதுன்னு சொல்றாங்க.
இட்லி தோசைக்கே இவ்ளோ பெரிய எதிர்ப்புன்னா அசைவத்தை பத்தி என்ன சொல்லிருப்பாங்கன்னு நினைச்சாலே மலைப்பா இருக்கு. அந்த பக்கமும் போய் பாப்போமா?
இறைச்சி சாப்பிடுறதால உடம்புக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு இந்த கட்டுரை சொல்லுது.
இங்க தான் கொஞ்சம் வேதியியல் பாடத்துக்குள்ள போறாங்க. ஆனா நான் எளிமையா விளக்க சேஷ்டை பண்றேன்.
சரி.
யோசிச்சு பாருங்க, இறைச்சி ஒரு கடினமான உணவு. அதை ஜீர்ணிக்க நம்ம வயிறு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஆசிட, அதாவது பித்த நீரை சுரக்குது. அதுல டிஆக்சாலிக் அமிலம்னு ஒரு வகை இருக்கு.
சரி.
பிரச்சனை என்னன்னா, இந்த ஆசிட் நம்ம குடல்ல சாதாரணமா இருக்கிற குளோஸ்ட்ரியாங்கிற ஒரு பாக்டீரியாவோட சேரும்போது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. அந்த ரியாக்ஷன்ல உருவாகிற ஒரு பொருள் தான் கேன்சர் வரதுக்கு ஒரு முக்கிய காரணியா அமையுதுன்னு இந்த கட்டுரை சொல்லுது.
ஒரு நிமிஷம். அப்போ செரிமானத்துக்காக நம்ம உடம்பே சுரக்கிற ஒரு அமிலம் குடல்ல இருக்கிற பாக்டீரியாவோட சேர்ந்து நமக்கே எதிரியா மாறுதுன்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, இறைச்சி செரிமானமாக ரொம்ப நேரம் ஆகும். அதனால அது குடல்லையே தங்கி அழுக ஆரம்பிக்குது.
ஓ.
வெளியில 6 மணி நேரத்துல அழுகிற இறைச்சி 37 டிகிரி செல்சியஸ் உடல் வெப்பத்துல எவ்ளோ சீக்கிரம் அழுகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த அழுகல் நிலை சால்மோனோசிஸ் மாதிரி பல நோய்களுக்கு வழிவகுக்குதுன்னு இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
இந்த ஆதாரங்கள்ல வர்ற சில வர்ணனைகள் மனசு ரொம்பவே பாதிக்குது. ஜெர்மன் மருத்துவர் அர்னால்ட் எரெக்ட மேற்கோள் காட்டி, மேலை நாட்டினர் அவங்க உடம்புல நிரந்தரமா சுமார் 10 பவுண்டு, அதாவது கிட்டத்தட்ட 4-5 கிலோ அழுகிய மலத்தை சுமந்துட்டு திரியறாங்கன்னு சொல்றதை நம்பவே முடியல.
ஆமா, அதோட அவங்களோட பெருங்குடல் சுருங்கி காய்ந்த மலர் மாலை மாதிரி சரியான வடிவத்தில் இருக்காதுன்னு சொல்றாங்க. இங்க இன்னொரு சுவாரஸ்யமான ஒப்பீடும் வருது.
என்ன அது?
நம்மளோட தட்டையான பற்கள் தானியங்களையும் காய்கறிகளையும் அரைச்சு சாப்பிடுறதுக்காக வடிவமைக்கப்பட்டது. ஆனா புலி, பூனை மாதிரி மாமிச உண்ணிகளுக்கு கூரான பற்கள் இருக்கு. அதுங்க உணவை அரைக்காது, அப்படியே முழுங்கும். அதோட வயித்துல இருக்கிற அமிலம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது எலும்பு கூட கரைச்சிடும். ஆனா மனித உடல் அப்படி வடிவமைக்கப்படல.
அப்போ சைவ உணவுக்கு மாறணும்னு சொல்றாங்களா? ஆனா இவங்களோட வரையறைப்படி சைவம்னா என்ன? ஏன்னா இட்லியே வேண்டான்னு சொல்லிட்டாங்களே.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. இவங்க சைவத்துக்கு ஒரு புது அர்த்தம் கொடுக்கறாங்க. இறைச்சிய தவிர்க்கிறது மட்டும் சைவம் இல்ல.
அப்புறம்?
பால், ஏன் அரிசி கூட உடலுக்கு நல்லதில்லைன்னு சொல்றாங்க. அரிசிய சாலிட் மியூக்கஸ், அதாவது திட சளினும், பாலை லிக்விட் மியூக்கஸ், அதாவது திரவ சளினும் வகைப்படுத்துறாங்க.
என்னது? அரிசியும் பாலும் சளியை உருவாக்குமா? இது நம்ம ஆரோக்கியம்னு நினைக்கிற எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போடுதே. காலையில இட்லி, ராத்திரி பாலும் சாதமும் சாப்பிட்றது தான் நம்மள பல பேரோட வழக்கம்.
அதேதான். அந்த உரையாடல்ல ஒருத்தர் தன்னோட சொந்த அனுபவத்தை சொல்றார். இட்லி காஃபி சாப்பிட்டாலே தனக்கு கடுமையான கோழை உருவாகி உடம்பு எடை கூடி காய்ச்சல் வந்துரும்னு சொல்றாரு. அவங்க பார்வையில அரிசியும் பாலும் சேர்ந்தா அது அசைவத்துக்கு சமமான பாதிப்பை உடலுக்கு கொடுக்குது. சைவம்னா உடலை சுத்தமா, அதாவது சளியற்ற நிலையில வச்சுக்கிறது தான்.
சரி, இட்லி, தோசை, பாலு, அரிசி, இறைச்சி எல்லாம் வேண்டான்னு சொல்லியாச்சு. அப்போ அந்த டயாலிசிஸ் நோயாளி 40 நாளா என்னதான் சாப்பிட்டாரு? வெறும் கீரையை மட்டுமா? அந்த உணவு முறை எப்படி இருக்குன்னு இந்த குறிப்புகள்ல ஏதாவது விவரம் இருக்கா?
இருக்கு. அந்த 40 நாட்கள்ல அவரோட இரைப்பைக்கும் முழு ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஜீரணிக்க கடினமான எந்த உணவும் கொடுக்கப்படல.
அப்போ
பெரும்பாலும் எளிதில் செரிமானமாகக்கூடிய, உடலை சுத்தம் செய்யக்கூடிய பழங்கள், காய்கறிகள் மற்றும் அதோட சாறுகள் மட்டும்தான். கீரைய தொடப்பக்கட்டைன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி உடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியே தள்ளுற உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓஹோ.
நோக்கம் உடலுக்குள்ள ஒரு ஜெனரல் சர்வீஸ் பண்றதுதான். உடலை சுத்தப்படுத்திட்டா அது தனக்கு தேவையான ஆற்றலை இயற்கையிலிருந்தே எடுத்துக்கோங்கிறது அவங்க நம்பிக்கை.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆதாரங்கள் ஒரு தனிநபரோட வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய மாற்றத்தை மையமா வச்சு உணவு பத்தின நம்மளோட அடிப்படை நம்பிக்கைகளையே கேள்விக்குள்ளாக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா ஒரு 3 முக்கியமான விஷயங்களை இந்த ஆதாரங்கள் முன்வைக்குது. ஒன்னு, மனித உடலுக்கு தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற அபாரமான சக்தி இருக்கு. 2, சுமார் 2000 வருஷமா நாம பின்பற்றி வர்ற சளியை உருவாக்கும் உணவு பழக்கங்கள் அந்த சக்தியை முடக்கி போடுது. 3, இரைப்பைக்கு முழுமையான ஓய்வு கொடுத்து உடலை சுத்தம் பண்றது மூலமா அந்த சக்தியை நம்ம மீட்டெடுக்க முடியும். இதுதான் இந்த ஆதாரங்களோட மைய கருத்து.
இந்த கலந்துரையாடலிருந்து நீங்க எடுத்துச் செல்ல வேண்டிய சில முக்கிய சிந்தனைகள். முதல்ல, உணவே ஆற்றல்ங்கிற பொதுவான கருத்துக்கு ஒரு பெரிய சவால் விடப்பட்டிருக்கு. ஆற்றல் காத்திலிருந்தும் தண்ணியிலிருந்தும் கிடைக்குதுங்கிற பார்வை முற்றிலும் புது. ரெண்டாவது, இட்லி, அரிசி, பால் மாதிரி நம்ம உணவு பண்பாட்டோட அடையாளங்களா இருக்கிற உணவுகளே சளியை உருவாக்கும் பொருள்கள்ங்கிற மாற்று பார்வை. மூணாவது, நம்ம உடல்நல பிரச்சனைகளோட வேர்கள் தனிப்பட்ட பழக்கங்கள்ல மட்டும் இல்லாம ஆழமான கலாச்சார பழக்கங்கள்லயும் இருக்குங்கிற கருத்து.
இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த ஆதாரங்கள்ல மேற்கோள் காட்டப்பட்ட அமெரிக்க மருத்துவர்கள் சொல்ற மாதிரி ஆற்றலோட அடிப்படை ஆதாரங்கள் காற்றும் நீரும் தான் என்றால் உணவோட உண்மையான பங்கு என்ன? அது உடலை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு கருவியா, நம்மளோட உடம்பு இன்ஜினை தினமும் டியூன் பண்ற ஒரு மெக்கானிக்கா, இல்ல இதுக்கு மேல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முற்றிலும் வேறொன்றா?